காலையில பதினோரு மணிக்கு எல்லாம் கரையெல்லாம் வைத்து போகுது அதுக்கப்புறம் சரி சும்மாதானே தானே இருக்கும் உருப்படியா சங்கீதத்தியாவது உங்ககிட்ட கத்துக்கலாம் உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க நானா இங்க வரல

இவர் வாய திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவாறு போடுறது நீ தட்டி கெடுத்துறாத பாடு பாயே பாலிருக்கி பழமிருக்கி ஏ பாலிரு என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது அவன் பாட்டுக்கு பாலிருக்கி பழமிருக்க வித்திட்டு இருக்கான் பசி இருக்காது இந்த இறுக்கி வரைக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்கோ இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கணுமா கத்துக் கொடுங்க இப்ப நம்ம ஆரம்பிக்கு போறது என்ன கலர் ஊதா ஓஹோ பிடிக்குமா பிடிக்கும் எங்க பாடு நின்னு கோரே அப்படி விட்டு நின்னு கோரே பரணம் நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு வந்தியா அந்த கத்தியை கொஞ்சம் பாட்டு வராது கத்தி பாடு கோரே அப்படித்தான் கரிச்சட்டி மண்டையா இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்கறேன் கூட்டிட்டு வந்த ஆடு வெட்டுற மாடு வெட்டவன்

என்ன ரேஞ்சில பாடின வாய் இது இந்த வாய் ஐநூறு ரூபாய் கை கடக்கார்ட்டு அடங்க வச்சு புரியுது அடே அடே குருதேவரா வாங்க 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 நீ வந்து உட்கார்ந்து வாசி பாய் சொல்லுங்க ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாம் எங்க பாடுங்க

ஆ கோரே கொடுக்காபி சஞ்சய் ஜோசப் ஐயா பாருங்க பஸ் வர போதே ரேடியா இருங்க குருவே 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 வணக்கம் வணக்கம் ஆசீர்வாதம் பண்ண குருவை வாங்க வாங்க என்ன குருவே ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஆசிர்வாதம் பண்றியா குருவே